அம்மா தம்பினோட ஜாதகத்துக்கு இந்த பா இந்த பொண்ணுனோட இது வந்து ஜாதகம் நல்லா மேட்ச் ஆகுதுமா, இந்தாங்கம்மா அப்படின்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்து பார்ப்பாங்க, அம்மா இது தனுசா இருக்கேம்மா அப்படிம்பாங்க. ஏம்மா தனுசா இருந்தா என்னம்மா அப்படின்னா, இவங்க வந்து பாருங்க சைலண்ட் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களேம்மா அப்படிம்பாங்க. அதாவது ஸ்லோ பாய்சன் சைலண்ட் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களேம்மா அப்படிம்பாங்க. நம்ம செய்யற ஒவ்வொன்றும் நம்மளுக்கு நாளைக்கு பின்னாடி கர்மாவா வரும். எள்ளு விதைச்சா எள்ளு எள்ளு வந்து நம்ம விதைச்சோம்னா எள்ளு வளரும், கொள்ளு விதைச்சா கொள்ளு வளரும், நீ கர்மத்தை விதைச்சா கர்மம் தான் வளரும் அப்படின்றதெல்லாம் தெளிவா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கப்படத்தோடவே சொல்லுவாங்க. புரிஞ்சிக்கினா ரைட்டு. அதாவது ஒன்னா இருந்து இவங்க தனி கால், தன்னோட சொந்த காலில் நின்று தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிறது, எல்லாருக்கும் வந்து ஹஸ்பண்டையும் பாத்துக்கிறது, தன் குழந்தைய முக்கியமா அந்த கர்மா வந்து நம்ம குழந்தைக்கு படியக்கூடாது அப்படின்னு குழந்தைய வளர்க்குறதும் உண்டு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல இந்த குடும்பம் திருந்தவே திருந்தாது, என் கணவன் திருந்தவே மாட்டான். அப்ப தனுசு ஒரு தனுசு ராசி பெண்ணா அவங்கள சுத்தி இருக்கவங்க எல்லாரும் அவங்களை யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அவங்களோட ஒரு புத்திசாலித்தனத்தினால இவங்க எல்லாருமே டெவலப் ஆவாங்க. ஆனா பெரும்பாலும் தனுசு ராசி பெண்களா இருந்தா அவங்க குழந்தைங்க அவங்க பேச்சை கேட்கறது இல்லை. உள்ளூர் மாடு என்னதான் பட்டைய கிளப்பின்னு ஓடினாலும் வெளியூர் மாடுக்கு பிரைஸ் கொடுத்தாதான் மரியாதையா. உள்ளூர் மாடு என்ன ஓடினாலும் அடடா நம்ம பிரைஸ் கொடுத்துட்டோம்னா நம்ம ஊருக்கு நம்ம வந்து கொடுத்துட்டோம்னு தப்பா நினைப்பாங்கய்யா எல்லாரும், ஏன் போய் அதை கொடுத்துட்டு உடியா நம்ம மாடு தானே பாத்துக்கலாம் அப்படிம்பாங்களா. அந்த கதை தான் தனுசு கதையும் அப்படின்னு சொல்லலாம். நல்லதுதான் நினைப்பாங்க, நல்லதுதான் சொல்லுவாங்க, நல்லதுதான் செய்வாங்க. யாரையும் கெடுக்க தெரியாது, யாரையும் ஏமாத்த தெரியாது, யார்கிட்டயும் நடிக்க தெரியாது, யாருக்கும் துரோகம் பண்ண தெரியாது, யாருக்கும் வஞ்சனை பண்ண தெரியாது, யாருக்கும் கூட இருந்தே குழி பறிக்க தெரியாது. இப்படி எந்த கெட்ட குணமே அவங்களுக்கு இல்லை. அவங்க நல்லதை தான் நினைக்கிறாங்க. அப்ப நினைச்சதை சாதிச்சா நமக்கும் நல்லது தானே. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா தனுசு ராசி பெண்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். பொதுவா இந்த வந்து பாருங்க, இந்த மேரேஜ் கம்பேட்டபிலிட்டிக்கு வந்து பாருங்க ஜாதகம் எடுத்துட்டு வருவாங்க. இப்போ நிறைய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் அவங்க பிள்ளைங்களோட ஜாதகம் எடுத்துட்டு வருவாங்க. இப்ப மணமகனோட ஜாதகமும் இருக்கும், அதுல ரெண்டு மூணு மணமகளோட ஜாதகமும் இருக்கும். இந்த மூணு பொண்ணுமே எனக்கு நல்லா பிடிச்சிருக்குமா, ஆஹ் இந்த மூணு பெண்ணோட ஜாதகமும் பிடிச்சிருக்கு, மூணு பெண்ணும் வந்து படிப்பு வசதி, பொண்ணுங்களும் பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க. இதுல எந்த பொண்ணு ரொம்ப ஆப்டா என் பிள்ளைக்கு செட் ஆகும், நூத்துக்கு நூறு பர்சன்ட்டும் செட் ஆகணும், அந்த மாதிரி ஒரு பொண்ணை நீங்க செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி கொண்டு வரும்போது அது பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஆஹ் இந்த தனுசு நல்லா மேட்ச் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசி பெண் மேட்ச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லுவேன், அம்மா தம்பினோட ஜாதகத்துக்கு இந்த பா இந்த பொண்ணுனோட இது வந்து ஜாதகம் நல்லா மேட்ச் ஆகுதுமா, இந்தாங்கம்மா அப்படின்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்து பார்ப்பாங்க, அம்மா இது தனுசா இருக்கேம்மா அப்படிம்பாங்க. ஏம்மா தனுசா இருந்தா என்னம்மா அப்படின்னா, இவங்க வந்து பாருங்க சைலண்ட் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களேம்மா அப்படிம்பாங்க. அதாவது ஸ்லோ பாய்சன் சைலண்ட் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களேம்மா அப்படிம்பாங்க. இது யாரும்மா சொன்னது அப்படின்னா, இல்லம்மா பொதுவா வந்து எங்க நாங்க வந்து நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்திருக்கோம், எங்க குடும்ப ஜோதிடர்கள்கிட்டயே பார்த்திருக்கோம். அதுக்கும் மேல வீட்டுல இருக்கவங்களுக்கே நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த ஜாதகம் எல்லாம் பார்க்க தெரியும். வீட்டுல இருக்கவங்களே இதை அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க. பொதுவா தனுசு கட்டாதன்னு சொல்லுவாங்க, அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுக்கோ, சைலண்டா இருந்து ஒரு நிறைய விஷயம் டாக்டிக்ஸை யூஸ் பண்ணும் அப்படின்லாம் சொல்றாங்கம்மா. அப்படின்னா நான் சொல்லுவேன், இல்லம்மா அது எதுவுமே உண்மை கிடையாது. தனுசு மாதிரி ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிம்பா. அது எப்படிமா அது சைலண்ட் கில்லர்ஸ்ன்றாங்களே, அது உண்மைதானா பொய் தானா அப்படின்னா அது பொய்மா. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க சைலண்டா இருந்து காரியத்தை சாதிச்சுப்பாங்க, உண்மை, தப்பான விதத்துல இல்லை. சைலண்ட் கில்லர்ஸா இருந்தாலும் தப்பான விதத்துல இல்லை. அது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா சைலண்ட் கில்லர்ஸ்ன்றது ஒரு விதத்துல உண் ஒரு விதத்துல உண்மை. அதே மாதிரி அமைதியா இருந்து காரியத்தை சாதிச்சுப்பாங்க அப்படின்றதும் ஒரு விதத்துல உண்மை. ஆனா யாரையும் கெடுக்க மாட்டாங்க. அவங்களோட ஒரு உஷார்த்தனமோ அவங்களோட ஒரு அமைதியும் அவங்களோட ஆளுமையும் அவங்களோட புத்திசாலித்தனையும் மத்தவங்களை கெடுக்கிறதுக்கு கிடையாது, அவங்க குடும்பத்தை காப்பாத்திக்கிறதுக்கு தான் அப்படின்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப அவங்க சொல்றாங்களே அது உண்மைதானா? ஒரு விதத்துல உண்மை. நான் எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க. பொதுவா வந்து பாருங்க, இந்த தனுசு ஒன்பதாவது ராசி, குருவினுடைய ராசி, உபய ராசி. பொதுவாவே தெரியாத மனுஷால் மூணாவது மனுஷாலா இருந்தா கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. உபய ராசி பொதுவாவே வந்து பாருங்க, இவங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கும். பிரின்சிபிள்ஸ், ஒழுக்கம், கட்டுப்பாடு, ஆஹ் சிஸ்டமேட்டிக்கா நான் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எங்க அப்பா இதுதான் சொன்னார், எங்க அம்மா எனக்கு இதுதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. நான் திடீர்னு உங்க குடும்பத்துக்கு வந்து இந்த மாதிரிலாம் மாத்திக்க முடியாது. எங்க வீட்டுல நான் என்ன ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணணும் அதே தான் நான் எங்கேயும் ஃபாலோ பண்ணுவேன். உதாரணத்துக்கு சிம்பிளா சொல்றேன். இப்போ ஒரு தனுசு ராசி பொண்ணு ஒரு நல்ல ஒரு வசதியான வீட்டுல கல்யாணம் பண்ணி போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வீட்டுல வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள செப்பல் கூட போட மாட்டாங்க. வீட்டு யாருமே வீட்டுக்குள்ள பெரும் பெரும்பாலும் செப்பல் போட மாட்டாங்க இல்லைங்களா? இப்ப மாறி போச்சு. வீட்டுக்கு உள்ளன்னு ஒரு செப்பல், பாத்ரூம்க்குன்னு ஒரு செப்பல், வெளியேன்னு ஒரு செப்பல், அந்த மாதிரி கலாச்சாரம் ஆகி போச்சு. பட் தனுசுவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணம். இப்ப அவங்க வீட்டுக்குள்ள செப்பல் போட்டு நடக்கிறது அவங்க மனசு ஏத்துக்காது. இல்ல எனக்கு வீட்டுக்குள்ள செப்பல் போட்டு நடக்க பிடிக்கல. காரணம் என்ன அப்படின்னா, பன்னெண்டு ராசிகளையும் அதீதமா இறை வழிபாடோட ஸ்டிக் ஆன் பண்ணக்கூடிய ராசி என்னன்னா அது ஃபர்ஸ்ட் தனுசு தான் நம்ம சொல்லணும். புரியுதுங்களா? அப்போ அவங்க எண்ணம் வந்து ஒத்து வராது. ஆஹ் எப்படின்னா, நான் செப்பல் போட்டுன்னு வீட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி அக்வர்டா இருக்கு, எனக்கு பிடிக்கல. ஏன்னா எங்க எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, வீட்டுக்குள்ள எப்பயுமே ஒரு தத்தாஸ்து தேவதைன்னு ஒண்ணு இருந்துட்டே இருப்பா, அந்த தேவதை இருக்க இடம், அங்க நான் எப்படி அந்த தேவதைக்கு மரியாதை குறைவா செப்பல் போட்டு நடப்பேன் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. புரியுதுங்களா? சோ ஆஹ் எங்க அப்பா எங்க அம்மா எங்க குடும்பம் எங்க கலாச்சாரம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, அப்ப ஆஹ் இது வந்து சைலண்டா இருப்பாங்க. ஆமா, தேவையில்லாம பேச மாட்டாங்க, பேசினா கரெக்டா பேசுவாங்க, பர்ஃபெக்டா வந்து பாத்தீங்கன்னா முடிவு பண்ணுவாங்க. அதாவது அவங்களோட டெசிஷன் கரெக்டா இருக்கும்.
குட் டெசிஷன் மேக்கிங் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்க, அக்கப்பூர்வமான முடிவு, யாரையுமே கெடுக்க மாட்டாங்க. அப்ப சைலண்டா இருந்து குடும்பத்தை கெடுத்துருவாங்கன்னு கிடையாது, சைலண்டா இருந்து உங்க குடும்பத்தை மேல தூக்கி விடுவாங்க. ஓகேங்களா? சைலண்ட் கில்லர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைகளை சைலண்டா வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி விடுவாங்க, கில் பண்ணி விடுவாங்க. அந்த விதத்துல நீங்க எடுத்துக்கலாம். சோ அதுதான் நான் சொன்னேன், ஒரு விதத்துல கரெக்ட், ஒரு விதத்துல தப்பு அப்படின்னு. சரி, இப்படிப்பட்ட தனுசு ராசி பெண். இப்ப தனுசு ராசி பெண் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்பத்தை அனலைஸ் பண்ணும். அந்த குடும்பத்தை போன பின்னாடி அந்த குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கணும். இப்ப மாறா அந்த குடும்பத்துல வந்து பாருங்க, எல்லா அட்டகாசமும் நடக்குது, எல்லா அநியாயங்களும் நடக்குது, தர்ம வழியே அந்த குடும்பம் ஃபாலோ பண்ணல அப்படின்னும் போது இந்த தனுசு ராசி பொண்ணு எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னா, இந்த தர்ம வழி அப்படின்றது ஆஹ் எல்லா விதத்துலயும் அந்த குடும்பத்துல நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஒரு பிசினஸ் பண்றாங்க, ஒரு அநியாயமான ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கிறாங்க, ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துறாங்க, இல்லைன்னா ஒரு சின்ன சிம்பிளா ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹோட்டல்லயே அவங்க கரெக்டான விஷயத்த ஃபாலோ பண்ண மாட்டேன்றாங்க. அடல்ட்ரேஷன், மிளகாத்தூள்னா ஒரு அடல்ட்ரேஷன் ப்ராடக்ட் போடுறாங்க. இந்த தக்காளி பழம் எல்லாம் வாங்குறதுன்னா ஆஹ் பெரும்பாலும் நிறைய ஹோட்டல்ல இப்ப அப்படிதான் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹோட்டல்ல இந்த காய்கறி கடைகள்ல போயிட்டு அங்க இருக்க பழைய காய்கறி தக்காளியில கூடையில போட்டு உதவாது உதவாதுன்னு போட்டு வச்சிருப்பா பாத்தீங்களா. வியாபாரம் பண்ண முடியாத காய்கறி வாங்கி அவங்க வந்து பாத்தீங்கன்னா சமையல் பண்றாங்க, ஹோட்டலுக்கு யூஸ் பண்றாங்க. இப்போ ஒவ்வொரு விஷயமும் பார்ப்பாங்க, ஒவ்வொரு விஷயமும் கரெக்டா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும். ஆஹ் மத்தவங்களுக்கு இப்ப இந்த இந்த ஹோட்டல் இவங்க வச்சு நடத்துறாங்க, இந்த மாதிரி இவங்க அழுகுன தக்காளியை வாங்குறது, அதை கட் பண்றது, அதை அரைக்குறையா கழுவுறது, சரியா வந்து ஹைஜீனிக்கா இவங்க வந்து சாப்பாடு செய்யல. இந்த சாப்பாடு செய்யாததுனால என்ன ஆகுது, நம்ம அந்த வருமானத்துல நம்ம எல்லாரும் சாப்பிடுறோம். நானும் சாப்பிட்றேன், நாளைக்கு எனக்கு பிறக்க போற குழந்தையும் சாப்பிட போகுது, அந்த வருமானம் தான். அந்த மாதிரி அவங்க செய்யற கர்மாக்கள், கெட்ட கர்மாக்களோட பலன் எனக்கும் வரும், என் குழந்தைக்கும் வரும். அப்ப அந்த மாதிரி செய்யக்கூடாது. நீங்க செய்யற தப்புனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, எத்தனை குடும்பம் கஷ்டப்படும், எத்தனை பேருக்கு நோய்வாய்ப்படுவாங்க. அது செய்யலாமா, செய்யக்கூடாது அப்படின்றத ஸ்ட்ராங்கா நிப்பாங்க, செய்ய விட மாட்டாங்க. மேக்சிமம் சொல்லி பார்ப்பாங்க, திருந்தணும். ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டே அந்த வேலை செய்யறாங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட படிச்சு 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 சொல்லுவாங்க. என்ன புக்கு படிச்சு சொல்லுவாங்க அப்படின்லாம் வந்து கமெண்ட்ல கேட்கக்கூடாது. அவங்க வந்து பாருங்க உண்மையை படிச்சு படிச்சு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணா இந்த இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும், நம்ம செய்யற ஒவ்வொன்றும் நம்மளுக்கு நாளைக்கு பின்னாடி கர்மாவா வரும். எள்ளு விதைச்சா எள்ளு எள்ளு வந்து நம்ம விதைச்சோம்னா எள்ளு வளரும், கொள்ளு விதைச்சா கொள்ளு வளரும், நீ கர்மத்தை விதைச்சா கர்மம் தான் வளரும் அப்படின்றதெல்லாம் தெளிவா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கப்படத்தோடவே சொல்லுவாங்க. புரிஞ்சிக்கினா ரைட்டு, புரியல அப்படின்னா ஒரு முறைக்கு பத்து முறை நிதானமா சண்டை போட மாட்டாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க, பிரச்சனை பண்ண மாட்டாங்க, அமக்கலம் பண்ண மாட்டாங்க. நிதானம், சைலண்டா அவங்க மனசுல அந்த தீ எண்ணங்களை கில் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. புரிஞ்சுக்கினா ரைட்டு, புரியல அப்படின்னா இவங்க இவங்க லைஃப வாழ ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒன்னா இருந்து இவங்க தனி கால், தன்னோட சொந்த கால்ல நின்னு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிறது, எல்லாருக்கும் வந்து ஹஸ்பண்டையும் பாத்துக்கிறது, தன் குழந்தைய முக்கியமா அந்த கர்மா வந்து நம்ம குழந்தைக்கு படியக்கூடாது அப்படின்னு குழந்தைய வளர்க்கறதும் உண்டு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல இந்த குடும்பம் திருந்தவே திருந்தாது, என் கணவன் திருந்தவே மாட்டான். நான் எதிர்பார்க்கறது என்ன, நியாயமா இரு, நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்றத எதிர்பார்த்தேன். நான் பெருசா எனக்கு வந்து நீ வைரத்துல கிரீடை வாங்கி கொடு, வைரத்துல ஒட்டியான வாங்கி கொடுலாம் எதிர்பார்க்கல. நீ நியாயம் தர்மத்தோட இருந்துக்கோ, நல்ல வாழ்க்கை வாழு, யாரையும் ஏமாத்தி வாழுற வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நம்ம வந்து பாருங்க கௌரவமா நம்ம பத்தே ரூபாய் இருந்தா கூட நம்ம அந்த பத்து ரூபாயில சந்தோஷமா வாழ முடியும். நீ பத்து கோடி இருந்தா கூட பாவப்பட்ட காசு எனக்கு வேணாம். இதுதான் ஆசைப்படுவாங்க தனுசு. இதுக்கு ஒத்து வருதுன்னா ரைட்டு, ஒத்து வரல அப்படின் போது ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்க வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்றாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அட்ஜஸ்ட் பண்றதுல நீ வேண்டாம், நீ வந்து ஆஹ் இப்படிதான் தப்பான விதத்திலேயே போயிட்டு இருப்ப அப்படின்னா என் குழந்தைக்கு இந்த பாதிப்பு வரும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. புரியுதுங்களா? குழந்தைகளுக்கும் அதே மாதிரிதான். இது பொதுவா வந்து பாருங்க, தனுசுக்கு நான் பார்த்த வரைக்கும் பொதுவா தனுசு ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட புத்திசாலித்தனம் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, என்னோட புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் பிரயோஜனமா இருக்கக்கூடாது, என்னை சார்ந்தவர்களுக்கும் நான் நல்லது செய்யணும் அப்படின்ற கேரக்டர் இன்பில்ட்டாவே அவங்களுக்கு உண்டு. புரியுதுங்களா? அப்ப தனுசு ஒரு தனுசு ராசி பெண்ணா அவங்கள சுத்தி இருக்கவங்க எல்லாரும் அவங்களை யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அவங்களோட ஒரு புத்திசாலித்தனத்தினால இவங்க எல்லாருமே டெவலப் ஆவாங்க. ஆனா பெரும்பாலும் தனுசு ராசி பெண்களா இருந்தா அவங்க குழந்தைங்க அவங்க பேச்சை கேட்கறது இல்லை. நான் பார்த்த வரைக்கும் இல்ல, எக்ஸெப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அவங்களோட மரியாதை வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியறது இல்ல. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, உள்ளூர் மாடுக்கு பிரைஸ் வராது அப்படின்னு. உள்ளூர் மாடு என்னதான் பட்டைய கிளப்பின்னு ஓடினாலும் வெளியூர் மாடுக்கு பிரைஸ் கொடுத்தாதான் மரியாதையா. உள்ளூர் மாடு என்ன ஓடினாலும் அடடா நம்ம பிரைஸ் கொடுத்துட்டோம்னா நம்ம ஊருக்கு நம்ம வந்து கொடுத்துட்டோம்னு தப்பா நினைப்பாங்கய்யா எல்லாரும், ஏன் போய் அதை கொடுத்துட்டு உடியா நம்ம மாடு தானே பாத்துக்கலாம் அப்படிம்பாங்களா. அந்த கதை தான் தனுசு கதையும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பெரும்பாலும் வந்து பாருங்க, நான் பார்த்த வரைக்கும், எல்லாருக்கும் சொல்ல முடியாது, நான் பார்த்த வரைக்கும் அவங்க ஃபேமிலியில அவங்களுக்கு பெருசா ரெஸ்பெக்ட் இருக்கிறது இல்ல, அவங்களோட புத்திசாலித்தனம் அவங்க ஃபேமிலியில பெருசா எடுபடுறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தனுசு அப்படின்னு சொல்லும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே வந்து ஆஹ் ஒரு கம்பேன் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அமக்கலம் பண்ணி அவங்கள சொல் பேச்சு கேட்க வைக்க மாட்டாங்க. நல்லபடியா சொல்லுவாங்க, அப்பா இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையை நீ வந்து அப்படியே கொண்டு போனேன்னா இதனால இந்தந்த பாதிப்புகள் வரும், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த பாதிப்பு வரும், எட்டு வருஷம் கழிச்சு இந்த பாதிப்பு வரும், பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பாதிப்பு வரும், இந்த வேலை செய்யலாமா வேணாமா யோசி, நீ யோசிச்சு நீ செய் அப்படின்வாங்க. புரியுதுங்க? தனுசு மேக்சிமம் கடைசி வரைக்கும் லைஃப்ல யாரு கூடனா டிராவல் பண்ணிட்டே இருக்கும். ஒண்ணு தனுசு ராசி பொண்ணுன்னா அப்பா கூட டிராவல் பண்ணும், அப்பாக்கு செல்ல பிள்ளையா இருக்கும், அப்பா கூடவே டிராவல் பண்ணும், அம்மாக்கு செல்ல பிள்ளையா இருக்கும், அம்மா கூடவே டிராவல் பண்ணும், இல்ல அண்ணன் தம்பி, இல்லைன்னா மனசாட்சி, இல்லைன்னா இறைவன், இப்படி யார் கூடனா ஒருத்தவங்க கூட டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. இல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ், இப்படி யார் கூடனா ஒருத்தவங்க கூட டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. தனியா இருக்க அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் மனசாட்சியோட டிராவல் பண்ணக்கூடியவங்க தான் தனுசு ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சோ இந்த தனுசு ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் உண்டு. அப்ப அவங்க வந்து பொண்ணு பார்க்க வரும்போது, ஆஹ் இந்த ஜாதகம் பார்க்க வரும்போது தனுசு ராசி பொண்ணை கட்டக்கூடாது இப்படி எல்லாம் சொல்றாங்களே, நினைச்சதை சாதிப்பா அப்படின்னு தான் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையானா? ஆமா, அவங்க நினைச்சதை சாதிப்பாங்க, நல்லதுதான் நினைப்பாங்க, நல்லதுதான் நினைப்பாங்க, நல்லதுதான் சொல்லுவாங்க, நல்லதுதான் செய்வாங்க. யாரையும் கெடுக்க தெரியாது, யாரையும் ஏமாத்த தெரியாது, யார்கிட்டயும் நடிக்க தெரியாது, யாருக்கும் துரோகம் பண்ண தெரியாது, யாருக்கும் வஞ்சனை பண்ண தெரியாது, யாருக்கும் கூட இருந்தே குழி பறிக்க தெரியாது. இப்படி எந்த கெட்ட குணமே அவங்களுக்கு இல்லை. அவங்க நல்லதை தான் நினைக்கிறாங்க. அப்ப நினைச்சதை சாதிச்சா நமக்கும் நல்லது தானே. நீங்க பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, உங்க பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, தனுசு ராசி பொண்ணுன்னா அந்த பொண்ணு தான் முன்னேறது இல்லாம உங்க பையனையும் கையை பிடிச்சி முன்னேறதானே செய்யும். ஏன் கவலைப்படுவானே? கவலைப்படணுன்ற அவசியம் இல்லையே, இல்லைங்களா? ஸோ ஆல்வேஸ் வித் பிரின்சிபல்ஸ் அப்படின்னா தனுசு அப்படின்னு சொல்லுவோம். Always with principle, I follow the principles always, not on and off அப்படின்னு சொல்லலாம். அப்பப்ப நான் பிரின்சிபல்ஸ் எடுத்துப்பேன், அப்பப்ப கை விட்டுரு, அது கிடையாது தனுசு. எப்பயுமே எனக்குன்னு ஒரு குறிக்கோள், எனக்குன்னு ஒரு கோட்பாடு, எனக்குன்னு ஒரு நியதி, எனக்குன்னு ஒரு நியாயம், எனக்குன்னு ஒரு தர்மம், அது வழியே தான் நான் போவேன் அப்படின்றவங்க தான் தனுசு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை தனுசு ராசி பெண்களுக்குமான ஒரு பொதுவான பதிவு. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய தனுசு ராசி பெண்கள், அம்மா நீங்க சொன்னீங்கம்மா தனுசு பத்தி எக்ஸாக்டா எனக்கு மேட்ச் ஆச்சு, எனக்கு வந்து பாருங்க என்னோட சுய ஜாதகத்தை நான் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறேன், அப்ப நான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன், ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.